Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் காலையில் பூஜை ரூமில் போட்டிருந்த குட்டி கோலம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சண்டே வந்து சமையல் என்னென்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம மீல் மேக்கர் கிரேவி தான் வந்துட்டு செய்யலான்னு ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு சும்மா சிம்பிளாக வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியே வந்துட்டு செய்வேனா, சரி அதையே வந்துட்டு உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்திருந்தேன். இது வந்துட்டு சனிக்கிழமை நைட்டு வந்துட்டு எடுத்திருந்தது தான். ஏன்னா மத்தியானம் வந்துட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாதம் எல்லாமே வச்சுருந்தேன்னா, அதுக்கப்புறம் சரி இந்த கிரேவி மாதிரி நல்லா வச்சோன்னா சைடிஷாகவும் வந்துட்டு கடிச்சிக்கலாம். மித்தபடி நிறையா வந்துட்டு செஞ்சுருந்தேன். ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே போட்டு செஞ்சுருந்தேன். அதனால் மறுநாள் வந்துட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு நம்ம அதை வந்து சைடிஷாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு வந்துட்டு சைடிஷாக சாப்பிட்றப்ப நல்லா இருந்துச்சு. முன்னாடி ஒரு டைம் செஞ்சுருந்தேன். அதனால் வந்துட்டு இதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்காக வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு சோம்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை புதினா இருந்துச்சு, அதை வந்துட்டு கழுவிட்டு நறுக்கி வச்சுருந்தேன். அதுவும் வந்துட்டு நம்ம நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா இஞ்சி பூண்டு விழுதுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். அன்றைக்கி வந்துட்டு நான் என்கிட்ட இல்லை சுத்தமாகவே இஞ்சியும், அதனால் வந்துட்டு அது இல்லாமையே தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் மீல் மேக்கருமே வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி மசாலான்னு எடுத்துக்கிட்டோன்னா மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, இது மூணு மட்டும்தான் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக வெந்து வர்ற அளவுக்கு வந்துட்டு நம்ம வேக வச்சுட்டு இறக்கிக்கிட்டோன்னா சூப்பராக வந்துட்டு மீல் மேக்கர் வந்துட்டு கிரேவி ரெடி ஆயிரும். இது மெயினாக வந்துட்டு சப்பாத்திக்குமே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி சைடிஷ்க்கு வந்துட்டு நைட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் மீதம் வந்துட்டு இருந்தது எல்லாமே மறுநாள் வந்துட்டு மறுபடியும் நல்லா சிம்லேயே வச்சு சூடு பண்ணி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வந்துட்டு சப்பாத்தி தேய்ச்சிட்டு அதுக்கு வந்துட்டு சைடிஷாக வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தியானம் சண்டே லன்ச்சு வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு வந்துருக்க புது சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி மீல் மேக்கர் கிரேவி சும்மா சிம்பிளாக நம்ம மசாலாலாம் நிறையா சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சோன்னாவே சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்துட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு இது டிஃபன் வந்து ரெடி பண்ணியிருந்தது தான். மீல் மேக்கர் வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பூரி வந்து செஞ்சுருந்தேன். சப்பாத்தி செஞ்ச லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு பூரியாகவே டக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு மதியானம் லஞ்சுக்கு சிக்கன் 65 மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அது வந்து varuval செய்யணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு குழம்பு வச்சுருந்தேன், chicken kulambu நல்லா திக்காக வந்துட்டு. இதில் வந்துட்டு எப்பயுமே வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சி மசாலா செய்வேனா, ஆனால் இன்றைக்கி வந்துட்டு அதில் ஜீரகம், சோம்பு, மிளகு, தேங்காய் அது மட்டும் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் குழம்பு மிளகாத்தூள், காரத்துக்கு கலருக்காக ரெட் சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா திக்காக கிரேவியாக வதக்கி விட்டு சூப்பராக வந்துட்டு குழம்பு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணியுமே வந்துட்டு தம் போடுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே நம்ம chicken biryani வந்து நிறையா வீடியோ கொடுத்துருக்கிறதுனால இது டீட்டெயிலாக வந்துட்டு நான் எடுக்கலை. அதனால் சூப்பராக வந்துட்டு பிரியாணியும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு burger வந்துட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியாக சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்குகிற burger வந்துட்டு அந்த உள்ளே வைக்கிற சிக்கன் வந்து சிக்கன் மாதிரியே தெரியலை. அது பார்க்குறதுக்கு ஏதோ மாவை தட்டி உள்ளே வச்சுருக்கிறது மாதிரியே வந்துட்டு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அதனால் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுறப்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவும் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி burger செம்மையாக வந்துட்டு செஞ்சு சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வாழை இலையில் வந்துட்டு நம்ம செஞ்ச ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு பரிமாறிக்கலாம். பிரியாணி, வெங்காய ரைத்தா, அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் 65. அப்புறம் காலையில் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு பூரி சப்பாத்தி ஏதாவது மட்டும் செஞ்சுட்டு நைட்டே சைடிஷ் செஞ்சுருந்ததுனால சண்டேங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக நல்லா ரிலாக்ஸாக வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.